Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு வாழைக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோங்க. இந்த வாழைக்காய் அப்படின்னா எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வாழைக்காயை நான் இன்றைக்கி வந்து க்யூப்ஸாக தான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பீசஸ் நான் போட்டு வச்சுருக்கேன். நம்ம தண்ணியே விடாமலே வறுக்கலாங்க. இந்த வாழைக்காயை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.
இப்போ நான் வாழைக்காயை தோல் சீவிட்டு இந்த மாதிரி நான் வந்து க்யூப்ஸாக போட்டு எடுத்துக்கிட்டேங்க. தோலை வந்து ஓரளவுக்கு சீவினா போதும், ரொம்ப சுத்தமாக சீவ வேண்டியதில்லை. இந்த மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி பீசஸ் போட்டுக்கிட்டால் சீக்கிரம் வெந்துருங்க. இப்போ இதை தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா வடித்து எடுத்துக்கலாம். கூடவே ஒரு 10 பல் பூண்டு நம்ம தோலோடு நசுக்கி வச்சுருக்கோம். சோம்பு தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் சோம்பு தூள் வச்சுருக்கேன். அப்புறம் மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம தாளித்து விட்டுறலாங்க. நான் இன்றைக்கி பெரிய வாழைக்காயாக 3 வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இப்போ தண்ணியிலேருந்து வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாங்க. வாழைக்காய் வறுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அடி கனமான வாணலி எடுத்துக்கிட்டேங்க. இதில் தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சோடனே கடுகு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுலேயே பூண்டு தோலோடையே நம்ம தட்டி வச்சது சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி வாழைக்காய் வறுவல் செய்யும்போது பூண்டு தோலோடையே நம்ம தட்டி சேர்த்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த பூண்டை நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. நம்ம எந்த அளவுக்கு காய் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சள் தூள் தேவைக்கு சேர்த்துட்டு மல்லித்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இதுலேயே காரத்துக்கு தேவையான தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. இதை சேர்க்கும்போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும். சோம்புத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேங்க. இதை சேர்த்துட்டு இதை ஜஸ்ட்டு ஒரு பெரட்டு பெரட்டினா போதும். அதுக்கப்புறமா இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க வாழைக்காய் சேர்த்துடலாங்க. வாழைக்காய் நல்லா தண்ணியிலேருந்து வடித்து எடுத்துகிட்டு அப்புறம் தான் சேர்க்கணும். இப்போ தேவையான உப்பு சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுக்கணும். அந்த உப்பு காரம் எல்லாமே வந்து இந்த வாழைக்காயில் பிடிக்கிற அளவுக்கு நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறணுங்க. மிதமான தீயில வச்சே இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அடுப்பை நல்லா குறைச்சிருங்க. குறைச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஓப்பன் பண்ணியே வேக விட்டு இப்போ மூடி போட்டுருங்க. அடுப்பு குறைச்சே இருக்கட்டும். ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த வாழைக்காய் நல்லா வெந்துருங்க. நம்ம மூடி போட்டு வேக வச்சதால் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா வெந்திருக்கு பாருங்களேன். நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க.
இப்போது மறுபடியும் அடுப்பு குறைச்சே இருக்கட்டுங்க. இதை வந்து மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷம் இப்படியே குறைச்சி வச்சே அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், சுத்தமாக அதில் இருக்க அந்த தண்ணி எல்லாமே சுண்டி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போது வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் கொஞ்சம் மேலால் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாங்க. நம்ம சாம்பாருக்கு, ரசம் சாதத்துக்கு, அதே மாதிரி கீரை பருப்பு குழம்புக்கு, பருப்பு குழம்புக்கு எல்லாத்துக்குமே இந்த வாழைக்காய் வறுவல் ரொம்ப நல்லா இருக்குங்க தொட்டுக்கிறதுக்கு. நல்லா கெட்டி சட்டியாக வைக்கும்போது சட்டிலையுமே கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். இப்போ நம்மளோட வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த வாழைக்காய் வறுவல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக்ஸ் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். இப்போது சமீபத்தில் கரூரில் நடந்த சமையல் போட்டிக்கு நடுவராக போயிருந்தேங்க. அங்கே வந்து எல்லாரோடையும் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டேன். நிறைய ஃபோட்டோஸ் வந்து அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணாமல் விட்டுருக்கேன். இந்த வீடியோலேயே ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அப்புறம் சமையல் போட்டியில் கலந்துக்கிட்டவங்களோட ரெசிபீஸும் நம்ம சேனலில் கண்டிப்பாக வருங்க. நீங்கள் எல்லாருமே பாருங்கள். Thank you.